Hi hello friends, welcome to Neela Nila channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா love birds வளர்ப்பு. Love birds வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். அதை வீட்டில் வளர்க்கும்போது நம்ம என்னென்னலாம் பண்ணணும், அதுக்கு எந்த மாதிரி கூண்டு அமைக்கணும், என்ன உணவு அதை சாப்பிடும், பேசிக்காக என்னென்ன நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பிகினர்ஸ் டிப்ஸாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீட்டில் வளர்க்கப்படும் பறவைகளில் லவ் பேர்ட்ஸுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குன்னே சொல்லலாம். பலர் வந்து புறாக்கள் மற்றும் இந்த லவ் பேர்ட்ஸை தான் தங்களோட பெட்டாக வளர்ப்பாங்க. நம்ம வீட்டில் பார்த்தோம்னா புறாக்களும் வளர்க்குறோம், லவ் பேர்ட்ஸும் வளர்க்குறோம். நீங்கள் புறாக்கள் வளர்க்குறதுக்கான பிகினர்ஸ் டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம், அதை செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கி வந்துட்டு இந்த love birds வளர்க்குறத பற்றின டிப்ஸை பார்க்கலாம். லவ் பேர்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சமான இடம் இருந்தாலே போதும். உதாரணத்துக்கு இந்த அளவிலான ஒரு கூண்டு இருந்தாலே போதும், லவ் பேர்ட்ஸை நம்ம அருமையாக வளர்க்கலாம். Love birds நம்ம வீட்டில் வச்சுருந்தோன்னா எப்போவுமே கீச் கீச்சுன்னு சத்தம் போட்டுட்டு கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கும். எப்போவுமே நம்ம வீடு வந்து கலகலன்னே இருக்குன்னு சொல்லலாம். நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து கவனிச்சுட்டே வரீங்கன்னா நம்ம சேனலில் வர நிறைய வீடியோக்களில் பேக்ரவுண்டில் இந்த லவ் பேர்ட்ஸோட சத்தமும் வந்துகிட்டே இருக்கும். அதை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எந்த ஒரு பறவை வாங்கினாலும் அதுக்கு நம்ம முக்கியமாக ரெடி பண்ண வேண்டிய முதல் விஷயம் பார்த்திங்கன்னா அதோட கூண்டு. அந்த கூண்டில் அதுக்கு தேவையான உணவுகள் இருக்கிறதுக்கான இடமும் அது கொஞ்சம் விளையாடுறதுக்கான ஸ்பேஸும் இருக்க அளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இப்போ லவ் பேர்ட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா உள்ள பானையெல்லாம் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால அதெல்லாம் இருக்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் பெரிய கூண்டாக இருக்கணும். அப்படியே அந்த கூண்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா சாப்பாடு வைக்கிறதுக்கான ஒரு கிண்ணமும் தண்ணி வைக்கிறதுக்கான ஒரு கிண்ணமும் வைக்கிறதுக்கான அளவில் அந்த கூண்டு இருக்கணும். இது வந்து நம்மளே வெளியில் வாங்கியும் அடிக்கலாம், இல்லாட்டி மொத்தமாக செஞ்சும் விற்பாங்க, அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். இந்த கூண்டு வந்து நாங்கள் வெளியில் வாங்கினது தான். இதில் பார்த்திங்கன்னா தண்ணி வைக்கிறதுக்கும் சாப்பாடு வைக்கிறதுக்கும் அவங்களே ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருவாங்க. அது மூலியமாக நம்ம சாப்பாடு தண்ணியும் உள்ளே வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா love birds நிற்கிறதுக்காக குச்சிகள் வைக்கலாம். நாங்கள் பார்த்தோன்னா மொத்தம் 3 குச்சி வச்சுருக்கோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு குச்சியும், கீழே தண்ணி குடிக்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு குச்சியும், சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பக்கத்தில் ஒரு குச்சியும் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தொங்குறதுக்கு ஒரு ஊஞ்சல் மாதிரியான ஒரு அமைப்பும் வச்சுருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இந்த கூண்டுக்குள்ளே வைக்கும்போது அது விளையாடுறதுக்கும் சுற்றி திரிகிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு அது ரொம்பவே பிடிக்கும். இந்த குச்சியில் தான் அது பெரும்பாலுமே உட்கார்ந்துருக்கும், நடந்து போகும். அதனால குச்சி வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்பவே இம்பார்ட்டண்டான விஷயங்க.
அடுத்ததாக லவ் பேர்ட்ஸ்க்கு என்னென்ன உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அதுக்கு உடம்புக்கு தேவையான, அது உடம்புக்கு சூட்டாகிற மாதிரியான உணவுப் பொருட்கள்னு இருக்குங்க. அப்படி லவ் பேர்ட்ஸுக்கு தேவையான பிடிச்ச உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா திணை. இந்த திணையை வந்து love birds விரும்பி சாப்பிடும். அதிகப்படியான love birds பார்த்தீங்கன்னா இந்த திணையை தான் அதோட ஃபேவரட் ஃபுட்டாகவே எடுத்துக்கும். அதிகளவு இந்த திணை தான் சாப்பிடும். இந்த திணையில் வந்துட்டு தோல் நீக்கிய திணை இருக்கும், தோல் நீக்காத திணை இருக்கும். தோல் நீக்காத திணை தான் வாங்கணும். தோலோடு இருக்க திணை தான் இந்த லவ் பேர்ட்ஸ்லாம் விரும்பி சாப்பிடும். நாங்கள் ஒரு தடவை தோல் நீக்கிய திணை வாங்கிட்டு வந்தோம். அந்த திணையை அது அவ்வளோவா சாப்பிடலை, உணவே இல்லை அப்படிங்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுச்சு. ஆனால் தோல் இருக்க திணை நம்ம வாங்கி போட்டோன்னா அதுவே சாப்பிட்டு அந்த தோலையெல்லாம் பிச்சு பிச்சு கீழே போட்டுரும். அதனால திணை வாங்கும்போது கண்டிப்பாக தோல் இருக்கக்கூடிய திணையாக தான் வாங்கணும். லவ் பேர்ட்ஸ்க்கு கொடுக்குறது அப்படின்னு நீங்கள் கடையில் கேட்டாலே அவங்க வந்துட்டு இந்த திணையை கரெக்டாக எடுத்து தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லியை போட்டோன்னா அதோட தண்டை வந்துட்டு அது கொத்தி கொத்தி சாப்பிடும். அதுக்கப்புறம் சிலர் வந்துட்டு ஆப்பிள் போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பிள் போடும்போது அதோட விதையை எடுத்துகிட்டு போடணும், இல்லைன்னா அது ஒரு ப்ராப்ளம் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் அது சாப்பிடும். சீமை பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை இந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் இதெல்லாம் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் என்னோடய லவ் பேர்ட்ஸ்க்கு வந்துட்டு திணை கொடுத்துருக்கேன், கீரை வகைகள் எப்பயாவது கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இது அதிகமாக கொடுத்துருக்கேன். இதை தான் அதிகமாக சாப்பிட்டு வருது. நம்ம சின்ன பெட்டில் இருந்து வாங்கும் பொழுது அதுக்கு நிறைய உணவு கொடுத்து பழகுனா தான் அது பெருசாகும்போது எல்லா உணவும் போட்டோன்னா எடுத்துக்கும். திடீர்னு போயிட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஆப்பிள் வச்சோன்னா அது சாப்பிடவே சாப்பிடாது. என்னோடய லவ் பேர்ட் பார்த்தீங்கன்னா பழங்கள் வந்து சாப்பிடவே சாப்பிடாது. நான் வச்சு பார்த்துருக்கேன், அது வந்து அதெல்லாம் சாப்பிடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருகம்புல், பெரிய அருகம்புல் வந்துட்டு வச்சாலும் அதையும் அது கொத்தி கொத்தி சாப்பிடும், அதோட தண்டை சாப்பிடும். நாங்கள் வந்து அருகம்புல்லும் வச்சு பார்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கூண்டில் கீழே மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா கேப் கேப்பாக இருக்கும். கீழே இதே மாதிரி கேப் கேப்பாக இருக்கும் பொழுது அதோட கழிவுகள்லாம் கீழே விழுந்துடும். இந்த கூண்டு கடையிலே நாங்கள் வாங்கினதுனால அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த சல்லடைக்கு கீழே ஒரு ட்ரே மாதிரி வச்சுருக்காங்க. அது மூலிமா விழுந்த கழிவுகளை நம்ம ஈஸியாக எடுத்து சுத்தப்படுத்திடலாம். இல்லை நம்மளே செய்கிறோம் கூண்டை அப்படிங்கிற பட்சத்தில் அதில் வந்து நீங்கள் நியூஸ் பேப்பர் அந்த மாதிரி ஏதாவது போட்டு வைக்கலாம். அப்போ கழிவுகளை அகற்றுறதுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இப்போ குளிர்காலம் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து உள்ளே ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி வைக்கல. அப்படி நம்ம உள்ளே ஒரு பவுலில் தண்ணி வச்சோன்னா அது வந்து குளிச்சுட்டு விளையாண்டுட்டு போகும். அதுவும் அதுக்கு பிடிச்ச ஒரு ரொம்ப பிடிச்ச விளையாட்டுன்னு சொல்லலாம். தண்ணியில் அது விளையாண்டுட்டு குளிச்சுட்டே இருக்கும்.
உணவில் இன்னொன்று பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்போ புறாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் சாயந்தரம் அந்த மாதிரி டைமிங் வச்சு திறந்து விட்டு உணவு போடுவோம். ஆனால் love birds வந்து எப்போ சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதிக நேரம் அதுக்கு தோணும் போதெல்லாம் சாப்பிட்டே இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால எப்பயுமே உணவும் தண்ணியும் உள்ளே இருக்கிற மாதிரி நம்ம வச்சுட்டே இருக்கணும். தண்ணியை வந்து முடிஞ்சளவு அப்பப்போ மாற்றிட்டே இருக்கணும். உணவுலையுமே நம்ம திணை வைக்கும்போது அது சாப்பிட்டு அந்த தோலை உள்ளேயே போட்டிருக்கோம். அதை நம்ம எடுத்து ஊதி விட்டுட்டு திரும்பவும் வச்சிடலாம். அப்புறம் நம்ம கூண்டு வைக்கக்கூடிய இடம், இப்போ பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸை ஒரு ஸ்டேபிளான ஒரு இடத்துல எப்பயுமே ஒரே இடத்துல வைக்கணும். அது வந்துட்டு வீட்டோட முன்புறத்தில் நம்ம வைக்கலாம், இல்லை வீட்டுக்கு உள்ளே வைக்கிறோம். எப்படின்னாலுமே நம்ம எந்த இடத்துல வைக்கிறோமோ அங்கே நிரந்தரமாக இருக்க மாதிரியான ஒரு இடமா வச்சிடணும். அடிக்கடி இடத்த மாற்றிட்டே இருந்தோன்னா அது வந்து அதுக்கு ஒரு சேஃப்டினஸை கொடுக்காது, ஒரு பய உணர்வு தான் கொடுக்கும். அதனால் முடிஞ்சளவு ஒரே இடத்துல லவ் பேர்ட்ஸை வைங்க. எப்பயாவது நம்ம அதை குளிக்க வைக்கிறதுக்கோ இல்லை க்ளீன் பண்ணுறதுக்கோ எடுத்து நம்ம வெளியில் வச்சு எதுவும் பண்ணலாம். ஆனால் டெய்லியுமே இல்லை அடிக்கடியுமே நம்ம மாற்றிட்டே இருந்தோம்னா அதுக்கு வந்து அந்த ஃபீலாக சேஃபாக ஃபீல் பண்ணாது. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே தீனி வைக்கும் பொழுது அதுக்காக எறும்புகளும் வரும். அப்போ நம்ம செவுத்துலலாம் சிலர் வந்து அடித்து வச்சுருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்லாபில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு எறும்பு வந்து ஏறி வந்துடும். அப்படி எறும்பு வராத அளவுக்கு அந்த கூண்டை சுற்றிலும் எறும்பு சாப்பீஸ் அந்த மாதிரிலாம் போட்டு வைக்கலாம். முடிஞ்சளவு அது ஒரு நல்ல இடத்துல வைக்கிறது. ஃப்யூச்சரில் அது ஏதாவது குஞ்சு பொரிச்சிச்சுன்னா, முட்டை வச்சுச்சுன்னா அதுக்கு பாதிப்பாகாத அளவுக்கு இருக்கும். கூண்டு முடிஞ்சளவு வெளியில் வைக்காதீங்க. வெளியில் வச்சுருந்தீங்கன்னா வேறு ஏதாவது பறவைகளோ கழுகுகளோ பார்த்துட்டு இந்த லவ் பேர்ட்ஸை அட்டாக் பண்ணி சாகடிக்கவும் முயற்சி பண்ணும். நாங்கள் வச்சுருந்த லவ் பேர்டுலேயே ஒரு லவ் பேர்டை வந்துட்டு பறவை வந்து கொன்றுச்சு. இந்த மாதிரி நேரும் பொழுது இன்னும் பறவை பார்த்திங்கன்னா ரொம்பவே பயந்துடும். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப நாள் ரொம்ப பதட்டத்தோடையே இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இன்னும் லவ் பேர்டை வாங்கி இதோட சேர்த்துருக்கோம். லவ் பேர்டு வாங்கும்போது ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது மேலா ஃபீமேலா அப்படிங்கிறது பார்க்குறது. பெரும்பாலும் ரொம்ப சின்ன சிக்காக வாங்கும் பொழுது மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ஏதாவது ஒரு பெட் ஷாப்பில் போய் வாங்குறீங்கன்னா அவங்க வந்துட்டு 2 மேல் இல்லை 2 ஃபீமேல் எடுத்துறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் 2 மேல் எடுத்து கொடுத்துட்டாங்க. அதனால் அது ரொம்ப நாள் குஞ்சு பொரிக்காமலே இருந்துச்சு. அந்த லவ் பேர்டு ஓரளவு வளர்ந்த பிறகு தான் அதோட மூக்கை வச்சு அது வந்து மேலா இல்லை ஃபீமேலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணிக்க முடியும்.
மேல் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். அதோட மூக்கில் இருக்க கலரை வச்சு ஈஸியாக அதை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஆனால் அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அது வந்து அடல்ட் ஸ்டேஜுக்கு வளரணும். அது வரைக்கும் நம்மளால் ஃபைன் பண்ண முடியாது. அப்படி ரெண்டுமே ஒரு மேலாவோ இல்லை ஃபீமேலாவோ இருந்துச்சுன்னா ஆப்போசிட் ஜெண்டரை வந்து வாங்கி வச்சிடலாம். அதுக்கப்புறம் கூண்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு பானை கட்டணும். அந்த பானை எதுக்கு கட்டுறோம்னு பார்த்தீங்கன்னா, அது மேட்டிங் ஆகி குஞ்சு பொரிச்சிச்சுன்னா, முட்டை இட்டுச்சுன்னா அது வந்துட்டு அதுக்குள்ளே தான், அந்த பானைக்குள்ளே தான் முட்டை வைக்கும். அதுக்காக பானைகள் கட்டணும். அதுவும் அது சிக்காக இருக்கும்போது, ரொம்ப சின்னதாக இருக்கும்போது கட்டணும்னு அவசியம் கிடையாது. அது ஒரு அடல்ட் ஸ்டேஜ் வரும்போது கட்டினா போதும். அப்புறம் கூண்டுக்குள்ளே வந்து செங்கல் வைக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன கற்கள் வைக்கலாம். இந்த சின்ன சின்ன கல்லாம் என்ன பண்ணுன்னா, எங்களோட பறவைகள் வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு மூலைக்கு தள்ளிகிட்டே போகும். அது அதுக்கு ஒரு விளையாட்டு மாதிரி. நம்ம திரும்பவும் இந்த பக்கம் தள்ளி வச்சோன்னா கொஞ்ச நேரத்துலேயே அதை ஒன்று ஒன்றா நகர்த்தி நகர்த்தி கொண்டு போய் அடுத்த மூலைக்கு கொண்டு போய் சேர்த்துடும். இந்த மாதிரி உங்களோட பறவைகளும் நீங்கள் வைக்கிற ஏதோ ஒரு பொருளை வச்சு அது விளையாட பழகிக்கும். உங்களுக்கும் அது பார்க்குறதுக்கு ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். அப்புறம் பறவைகளுக்கு நம்மளால் முடிஞ்சளவு டெய்லியும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கியே ஆகணும். அதுக்கு தண்ணி, உணவு அப்படிங்கிறத வந்து நம்ம தினசரி பார்த்து மாற்றிட்டே இருக்கணும். அடுத்து கூண்டை வந்து க்ளீன் பண்ணுறது. இப்போ நம்ம ரொம்பவே ரொம்ப அந்த கூண்டே சுற்றிலும் அசிங்கமாக இருக்குது, அதோட கழிவுகள்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சோன்னா, அது பறக்கும்போது ரெக்கைகள்லாம் அடிக்கும்போது அதோட ரெக்கைகள்லாம் சின்ன சின்னதாக அந்த கூண்டு ஃபுல்லாக ஒட்டியிருக்கு அப்படின்னு நினச்சோன்னா நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுவேன். கீழே இருக்க ட்ரேயில் இருக்க அதோட கழிவுகளை தினமும் க்ளீன் பண்ணுவேன். மொத்த கூண்டையும் வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுவேன். அந்த மாதிரி நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து முழு கூண்டையும் க்ளீன் பண்ணி வைக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லவ் பேர்டை வளர்க்கணுன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதுக்கு ஒரு தேவையான அளவு ஒரு கூண்டு, உணவு வைக்கிறதுக்கான சரியான இடம், அதுக்கப்புறம் லவ் பேர்டு கூண்டுக்குள்ளே சில குச்சிகள், அதுக்கப்புறம் அது விளையாடுறதுக்கு கற்கள், இந்த மாதிரிலாம் போட்டு வச்சோன்னா நம்ம லவ் பேர்ட்ஸை ரொம்ப அருமையாக அழகாக வளர்க்கலாம். இப்போ ஒரு மேல் செத்துருச்சு இல்லை ஒரு ஃபீமேல் செத்துருச்சு, அதோட பேர் உயிர் வாழாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக உயிர் வாழும். ஏன்னா எங்களோட பேரே பார்த்திங்கன்னா ஒரு பேர் வந்து அதில் ஒரு லவ் பேர்டு வந்து ஒரு பறவை கொன்றுச்சு வெளியிலேருந்து வந்து. இன்னும் லவ் பேர்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்குறதுக்கு ஒரு மாதம் பக்கமே ஆயிடுச்சு. அது வரைக்குமே அது உயிரோடு தான் இருந்துச்சு, அது ஒன்றும் சாகலை. இது வந்துட்டு எல்லாருமே ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்க லவ் பேர்ட்னா ஒன்று இருந்தால் ஒன்று செத்துரும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நடக்காத ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுது. நீங்கள் யாராவது லவ் பேர்டு வளர்த்துருந்து அப்படி உங்கள் லவ் பேர்டும் தனியாக ஒன்று இருக்கும்போது வளர்ந்துச்சுன்னா அதை கமெண்டில் சொல்லுங்கள்.
இப்போ 2 பேர்டாக இருக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் ரொம்ப சின்ன சிக்காக வாங்கிட்டீங்கன்னா அப்போ இருந்தே நிறைய உணவுகளை கொடுத்து பழக்குங்க. அது ரொம்பவே முக்கியம். இப்போ ஒரே வகையான உணவை நீங்கள் கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா அது பெருசான பிறகு நம்ம வேறு உணவு கலந்து வச்சாலும் அதை சாப்பிடாது. அதனால நீங்கள் சின்னதாக வாங்கும்போதே அதுக்கு பழங்கள் கொடுத்து, கீரைகள் கொடுத்து, திணையும் கொடுத்து பழக்குங்க. அதுதான் அப்போ ரொம்ப ஹெல்த்தியாக அது ஃபீல் பண்ணும். அது போடுற முட்டைகளும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுலேருந்து வர சிக்கும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இதோட முடியுது. love birds வளர்க்குறங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயந்தான். அதுக்கு நம்ம ஒரு டயத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். அப்படி நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியலைன்னா நம்ம அதை வளர்க்காமல் இருக்கிறதே பெட்டர். நம்ம எந்த ஒரு பெட்டு வளர்த்தாலுமே நமக்கு அது மூலிமா ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கும், ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதுக்கு உணவு கொடுக்கும் பொழுதும் அது கத்தும் பொழுதும் ஏதோ ஒரு வகையில் நம்ம அது கூட விளையாண்டுட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப ஜாலியாக ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவோம். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களும் அதை பார்த்துட்டு ரொம்பவே ஜாலியாக இருப்பாங்க. முடிஞ்சளவு உங்களுக்கும் நேரம் கிடச்சிச்சின்னா நீங்களும் ஏதாவது ஒரு பெட் பேடை வாங்கி வளர்த்து பாருங்கள். அதோட ஃபீல் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புறா வளர்ப்பு பற்றின டிப்ஸும் புறா வளர்ப்பு பற்றின நிறைய வீடியோக்களும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.